kovai தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி திமுக நகர கழக அலுவலகத்தில் செப்டம்பர் 29 மாலை 4 மணியளவில் கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் பொறுப்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து ஒன்றிய, கிளை, பகுதி, நகர, பேரூர், வார்டு இளைஞரணி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டது. மேலும் விரைவில் நடைபெறவுள்ள மேற்கு மண்டல இளைஞரணி மாநாடு குறித்தும் ஆலோசனைகள் நடைபெற்றன. இக்கூட்டத்தில் kovai தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. பொள்ளாச்சி தெற்கு நகர செயலாளர் அமுதபாரதி வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து kovai தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் சிறப்புரையாற்றினார். பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி விளக்க உரையாற்றினார். மாநில இளைஞரணி துணை செயலாளர் ராஜா ஆலோசனைகளை வழங்கினார். பொள்ளாச்சி வடக்கு நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் நன்றியுரையாற்றினார். வால்பாறை தொகுதி பார்வையாளர் அருள்மொழி, பொள்ளாச்சி தொகுதி பார்வையாளர் மணிசுந்தர், கிணத்துக்கடவு தொகுதி பார்வையாளர் ரத்னசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் மாநில தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் டாக்டர் மகேந்திரன், மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை செயலாளர் பணப்பட்டி தினகரன், மாநில கழக தீர்மானங்கள் உறுப்பினர் அதிபதி மற்றும் மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை செயலாளர் உமாவதி, மாநில நெசவாளர் அணி துணை செயலாளர் நகராஜ், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள், சார்பு அணி துணை அமைப்பாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.